ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மத்தியான லஞ்சுக்கு உருளைக்கிழங்கு வந்து வறுத்துருக்கேன். அதாவது ஸ்லைஸ் மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா சாத்துக்கிற சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வந்து இதேமாரி வந்து கட் பண்ணிக்கணும். நான் ஒரு உருளைக்கிழங்கு வந்து நாலாக கட் பண்ணிங்க. இதில் வந்து ஒரு முழுசாகவும் மீதி வந்து ஒரு பாதி உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மீதி பாதி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப வந்து மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. எண்ணெயில் சூடு சூடாக போடும்போது அப்படியே கருகி கலர் மாறிடும், கசக்க ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு மொத்தமாக போட்டுங்க, இந்த அளவுக்கு போட்டுங்க. ரொம்ப மெல்லி ஒரே சமமாக போடணும். அதுக்கு தான் நான் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மீதி எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து இது எப்படி செய்கிறதுன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். இது உருளைக்கிழங்குல வந்து கொஞ்சமாக நான் தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுரும். கலந்து விட்டுட்டு எண்ணெயில் நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு நூறு எண்ணெய்க்கு கம்மி தான் எண்ணெய் நான் வச்சுருக்கேன் நான். அதிகப்படியான எண்ணெய் வச்சோம்னா எண்ணெய் வந்து கலர் மாறி இருக்கனால நம்ம வந்து இது இந்த எண்ணெய் வந்து உடனேவே நம்ம சமைச்சிடலாம். இப்போ மீதி உள்ள உருளைக்கிழங்குலையும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு வச்சுருக்கேன், உப்பு போடலை. உப்பு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா தண்ணி விட்டுடும். நீங்கள் போடும்போது ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நாழி ஆகும் உங்களுக்கு. தண்ணி சத்தம் சட சடன்னு நட இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் ஃப்ரை ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக எடுத்து பிசைஞ்சு வச்சுட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு ஃப்ரை ஆகிடும். அதனால தான் நான் வந்து நூறு எண் எண்ணெய்க்கு கம்மியாகவே எண்ணெய் சூடு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தீ நல்லா அதிகமாக வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மீடியமான தீ வச்சிங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நாழி ஆகட்டும். இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ இதை வந்து மீதி இருந்ததில் வந்து மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் நான் வந்து உப்பு போடலை. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு கழுவிட்டு இப்போ இதை எடுத்துரும். எடுத்துகிட்டு மற்றதையும் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு இந்த கிண்ணத்தில் போட்டு வச்சுங்க. தண்ணியில் போடணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி கட் பண்ணுறதா இருந்தால் தண்ணியில் போடணும். உடனே நீங்கள் வந்து செய்கிறதுனால தண்ணியில் போடணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து இதில் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு தனியாக எடுத்து இப் இதையும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். மீதம் உள்ளதில் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதில் வந்து மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், நான் உப்பு போடலை. நான் வந்து எப்போ எண்ணெயில் போடுறேனோ அதுக்கு முன்னாடி தான் உப்பு சேர்த்துப்பேன். இல்லைன்னா உங்களுக்கு தண்ணி விட்டு அந்த மிளகாத்தூளில் மிளகாத்தூள்லாம் அப்படியே தண்ணியாகிடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து காரமே இருக்காது உருளைக்கிழங்குல. அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். இது வந்து சாப்பிட்ற டயத்தில் நீங்கள் செஞ்சால் தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முன்னாடியே செஞ்சிங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படியே எப்படி நமத்து போன மாதிரி ஆகிடும், வத வதன்னு ஆகிடும். சூடாக சாப்பிட்ற டயத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.